ஞானசேகரனை என் தம்பி ஞானசேகரன் என்று சொன்னதினால் அவருடைய அண்ணனாக நம்ம சபாநாயகர் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள appavu எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் அரசு உதவி பெறும் ஒரு பள்ளியில் ஆசிரியராக ஒரு ஓலை குடிசையில் ஒரு ஓட்ட சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர். இந்த கொடியவன், இந்த கயவன், இவனை சுற்றி சில அடியாட்களை வைத்து கொண்டு ஆசிரியராக பணிபுரிந்த காலத்திலேயே என்னென்ன வேலைகள் செய்தால் அந்த பள்ளிக்கு வாத்தியார் வேலை செய்வதற்காக செல்ல மாட்டான். எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் எங்கள் குருமார்கள் சில சின்ன சின்ன தவறுகள் சில நேரங்களில் நடந்துவிடும். அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அதை வைத்து பிளாக்மெயில் செய்து இப்போது நமக்கு சபாநாயகராக இருக்கிறான். இவன் ஒரு காத்தாடி புரோக்கராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தவன். எந்த குருவானவர் இதே அப்பாவை அந்த பள்ளி வேலையிலிருந்து அந்த ஆசிரியர் வேலையிலிருந்து நீக்க காரணமாக இருந்தாரோ அந்த குருவானவரே தன்னோடு அணைத்து கொண்டு என்னையும் கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்புனான் இதே சபாநாயகர். appavu ஒன்ன மாதிரி பீச்சாளி இல்லைன்னா நான் ஒரு உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவன். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நமது மாணவிகளில் ஒருவரை சூறையாடிய ஞானசேகரன் என்கின்ற அந்த கொடூரமான ரவுடியை பற்றி அவருடைய அண்ணன் ஞானசேகரனை என் தம்பி ஞானசேகரன் என்று சொன்னதினால் அவருடைய அண்ணனாக நம்ம சபாநாயகர் appavu அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகளை இந்த பதிவில் சொல்ல விளைகிறேன். ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் காவல் கிணறு என்கின்ற ஊரில் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள appavu எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் அரசு உதவி பெறும் ஒரு பள்ளியில் ஆசிரியராக ஒரு ஓலை குடிசையில் ஒரு ஓட்ட சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் இன்று நமது மாநிலத்தின் சபாநாயகராக இருக்கிறார். நல்லதுதான். சாதாரண ஒரு குடிமகன் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார், சபாநாயகராக வந்திருக்கிறார் என்பதில் நானும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்கின்ற முறையில் மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் இந்த கொடியவன், இந்த கயவன், இவன் சுற்றி சில அடியாட்களை வைத்து கொண்டு ஆசிரியராக பணிபுரிந்த காலத்திலேயே என்னென்ன வேலைகள் செய்தான் என்பதை நேயர்களுக்கு சிறிது நான் அறிந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லுவதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இவன் ஒரு நடுநிலைப்பள்ளி, காவல் கிணறு கத்தோலிக்க திருச்சபை சபையாரால் நடத்தப்படுகின்ற நடுநிலைப்பள்ளியில் ஒரு வாத்தியாராக இருந்தார். அந்த பள்ளிக்கு வாத்தியார் வேலை செய்வதற்காக செல்ல மாட்டான். தன்னோடு இளம் வயது அந்த துடிப்புள்ள இளைஞர்கள் ஒரு 10 பேரை வைத்துக்கொண்டு எங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் எங்கள் குருமார்கள், எங்கள் கன்னியர்கள் சில சின்ன சின்ன தவறுகள் சில நேரங்களில் நடந்துவிடும். அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டு அதை வைத்து பிளாக்மெயில் செய்து அந்த ஸ்கூலுக்கு இவன் போகவே மாட்டான். பூரா காத்தாடி புரோக்கர் வேலை செய்த appavu இப்போது நமக்கு சபாநாயகராக இருக்கிறான். இவன் ஒரு காத்தாடி புரோக்கராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தான். எந்த குருவானவர், எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் எந்த குருவானவர் இதே அப்பாவை அந்த பள்ளி வேலையிலிருந்து, அந்த ஆசிரியர் வேலையிலிருந்து நீக்க காரணமாக இருந்தாரோ அந்த குருவானவரையே தன்னோடு அணைத்து கொண்டான். பவர், அதிகார பவர், அரசியல் பவர். இன்னைக்கு சொல்கிறான் ஞானசேகரன் என் தம்பி, என் அன்பு தம்பி, என் சொந்த தம்பி, அவனை விசாரிக்க IPS போட்டோம். தமிழ்நாட்டில் என்னங்க நடக்குது, என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு எத்தனை லட்சம் லட்சக்கணக்கான அறிவாளிகள், அறிவார்ந்த சிந்தனை உள்ளவர்கள் இருக்கிறீர்கள். இது போன்ற அபத்தங்கள் எங்கேயாவது நடக்க முடியுமா? ஒருவன் சபாநாயகருக்கு இது மாதிரி முட்டாப்ப, அடி முட்டாப்ப, ஓட்ட சைப்ப ஒரு சபாநாயகரை வர முடியுமாங்க? உண்மையிலே கேவலமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. என்னையும் கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புனான் இதே சபாநாயகர்.
இதே சபாநாயகர் appavu ஒரு முறை நான் அவன் பற்றி உண்மையை, அவன் பற்றிய உண்மைகளை இந்த யூடியூப் வீடியோ மூலமாக பொது உலகத்துக்கு தெரியப்படுத்தி விட்டேன் என்பதற்காக தன்னுடைய அடியாட்களை அனுப்பி என்னையும் கொலை செய்த முயற்சி செய்தான். Any time ready. appavu ஒன்ன மாதிரி பீச்சாளி இல்லை. நான் ஒரு உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவன், பயந்து நடுங்கிறவன் இல்லை சாவுக்கு. நீனும் உன் பையன் மாறும் உன்னை சுற்றி இருக்கிறானுங்களே ரவுடி பயலுக, அவனும் வேணா பயந்து நடுங்கலாம். அடுத்தால இன்னொரு தடவை அனுப்பு, எத்தனை பேர் திரும்பி வர்றாங்கிறத நீ பாரு appavu.